இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற அறிவியல் புனைக்கதை மிக மிக அழகானது. தி கோல்ட் ஈக்குவேஷன்ஸ் என்கிற கதை Tom Godwin என்கின்ற ஆஸ்திரேலிய நாட்டினுடைய தலை சிறந்த எழுத்தாளர் கொடுத்த கதை. இதை வந்து இந்த அஸ்டவுண்டிங் சயின்ஸ் ஃபிக்ஷன் சொல்லிட்டு பழைய இதழ்கள் அறுபதுகள் எழுபதுகளில் வெளிவந்த இதழ்களை புரட்டி கொண்டிருந்த பொழுது இந்த கதை எனக்கு கிடைத்தது. இந்த கதையினுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதம், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் எழுதப்பட்டது. இந்த கதையில ஒரு ஸ்பேஸ் ஷிப் பூமியிலிருந்து எங்கோ வாழிடத்தில் இருக்கும் மனிதர்களின் வாழிடத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுல ஒரே ஒரு பைலட், ஒரு பைலட் கொண்ட ஸ்பேஸ் ஷிப். இந்த ஒரு பைலட் கொண்ட ஸ்பேஸ் ஷிப் அந்த கிரகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி ப்ராப்ளம் ஆனதுனால அவங்களுக்கு தேவையான மருந்து பொருட்கள், உயிர் காப்பு சாதனங்கள் இவற்றையெல்லாம் ஏற்றிக்கொண்டு அவசரம் அவசரமாக போய் கொண்டிருக்கும். அவர் ஏறி உட்கார்றாரு, அவர் ஓட்ட ஆரம்பிக்கிறார். அந்த பைலட்ஸ்க்கு பேரு இடிஎஸ் பைலட்ஸ் பேரு, எமர்ஜென்சி டிஸ்பேச் ஷிப்பினுடைய பைலட்ஸ். அவங்களுக்கும் சில பவர்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த space ship is powered by the nuclear fuels. Nuclear ஃபியூவல்ஸ்ல வந்து அது வந்து ஓடுறதுனால ஃபியூவல் கன்சம்ஷனை பத்தி ரொம்ப ரொம்ப குறைவாக தான் பயன்படுத்த முடியும். ஆனா மிக அதிக வேகத்தோடு மிக அதிக தூரத்துக்கு போயிடணும். அதனால அந்த ஸ்பேஸ் ஷிப்ல ஒரு பைலட் தவிர வேற யாரும் இருக்க முடியாது. ஆனா அவர் வந்து கரெக்டா பர்டன் அவர் பேரு, அவர் வந்து ஸ்பேஸை கிளப்பிடுவாரு. கிளப்பி வெகு தூரம் போயிடுவாரு. திடீர்னு பார்த்தா யாரோ மூச்சு விடுற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். பயங்கர கோபம் வரும் அவருக்கு, யார் இருக்கா உள்ள அப்படின்னு. ஏன்னா ரூல் ஃபார்ட்டி செவன் ஒன்று இருக்கும். ரூல் ஃபார்ட்டி செவன் படி இந்த மாதிரியான ஸ்பேஸ் ஷிப்குள்ள தவறி போய் யாராவது ஏறிட்டாங்கன்னா பைலட் வந்து அவரை சாவடிச்சிடலாம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா உயிர் காக்கும் பொருட்களோட அந்த இடத்தை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. உயிர் காக்கும் பொருட்களை நோக்கி எடுத்துட்டு போகக்கூடிய ஒருத்தருக்கு வந்து எந்த தடங்களும் வரக்கூடாது. நீங்க தடங்களோ அல்லது சில மணி நேரங்கள் தாமதிச்சா கூட அங்க இருக்கிறவங்களுக்கு லட்சக்கணக்கான பேருக்கு உயிர் போயிடும். இப்படிப்பட்ட சூழலில் மிக அழகாக அந்த கதை நம்ம எடுத்து செல்கிறது. இப்போ யார்கிட்ட மூச்சு வர்றது, அந்த ஆள் யாரு அப்படிங்கிறத தேடி அவர் போறார்.
லைட்டா எழுந்துக்கிறார், இடத்த விட்டு திரும்புறாரு. அதை கரெக்டா செட்ரைட் பண்ணிட்டு ஸ்பேஸ்ஷிப் போக விட்டுட்டு பின்னாடி வராரு. பின்னாடி வந்தா அங்க இருக்கக்கூடிய கார்கோஸ்க்கு நடுவுல இருந்து அந்த மூச்சு காத்து கேட்கும். எவனா இருந்தாலும் சரி தீத்துடணும். இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை நடந்திருக்கு. என் இதுல நடந்தது இல்லை, ஆனா மற்றவங்களுக்கு நடந்திருக்கு. இந்த மாதிரி வருவானுங்க, திடீர்னு ராபரி வந்து எடுத்துக்கிட்டு வேற ஒரு கிரகத்துல இருக்கிற வேற மனிதர்களுக்கு அதை எடுத்துட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு அராஜகம், இவங்களுக்கெல்லாம் ஒரு நிமிஷம் அதை இவங்களை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு அவருக்கு அவ்வளவு கோபம் வரும். அப்படின்னு போய் திரும்பி அப்படின்னு பாப்பாரு. பார்த்தா எழுந்து நிற்கும் அந்த உருவம் ஒரு பொண்ணு, பதினெட்டு வயசு பொண்ணு, கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வயசு இருக்கலாம் அவர் கெஸ் பண்ணுவாரு. ஆனா நமக்கு சொல்லுவாங்க பதினெட்டு வயசு பொண்ணு அப்படின்னு. அதை பார்த்த உடனே அவருக்கு ஷாக் ஆயிடும். நீ எதுக்கு இங்க இருக்க, யார் நீ அப்படின்னு கேட்டுட்டே வந்து who are you அப்படின்னு கேட்டுனே வந்து தன்னுடைய பைலட் சேர்ல உட்காருவாரு. இப்போ கண்டிப்பா அவர் வந்து ரிப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், வந்திருக்கிறவங்கள சாவடிச்சு தான் ஆகணும். ஆனா இது ஒரு பெண். அந்த பொன் குழந்தை சொல்லும், நான் எங்க அண்ணனை பார்க்கணும், ஏழு வருஷம் ஆச்சு நான் பார்த்து, மிர்மிருக்கு தானே இந்த வண்டி போகுது, இந்த மிர்மிரில் போய் என்னை இறக்கி விட்டுருங்க, எனக்கு வேற எதுவும் வேணாம், எங்க அண்ணனை மட்டும் நான் பார்க்கணும், நான் எங்க அப்பா அம்மாவோட இருக்கேன், எங்க அண்ணன் தான் எங்களுக்கு அப்பப்போ பணம் அனுப்புறாரு, மிர்மிரில் அவர் வேலை கிடைச்சி போய் ஏழு வருஷம் ஆச்சு, அவருக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், அந்த கிரகத்துல இருக்கிற எல்லாருக்குமே உடம்பு சரியில்லையாமே, அதனாலதான் எப்படியாவது அவரை பார்க்கணும், எனக்கு எனக்கு இருக்கிறது ஒரே அண்ணன், ஏழு வருஷம் ஆச்சு அவரை பார்த்து அப்படின்னு அந்த பொண்ணு அழ ஆரம்பிக்கும். இப்போ இவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. ஒரு லட்சம் பேர் அங்க காத்துட்டு இருக்காங்க, லட்சக்கணக்கானவர்கள் காத்துட்டு இருக்காங்க. இந்த மெடிசன்ஸ், இந்த உயிர் காக்கும் பொருட்கள் அங்க போய் ரீச் ஆகணும். அந்த லட்சக்கணக்கான பேரை காப்பாத்துறது தன் கண்ணுக்கு தெரியாதவர்களை காப்பாற்றுவது முக்கியமா, அல்லது இந்த ஒரு பொண்ணை தன் எதிரில் போகக்கூடிய அந்த உயிரை காப்பாற்றணுமா? ஏன்னா ரெண்டு பேருக்கு அங்க இடம் இல்ல. மிக விரைவில் ஃபியூவல் தீந்து போயிடும், மிக விரைவில் காலி ஆயிடும். ஏன்னா ஒரு பைலட் உட்காந்து போலாம், அந்த வெயிட்டுக்கு மட்டும் தான் அங்க இடம் இருக்கு. எந்த பொருளையும் கீழே தள்ள முடியாது, ஏன்னா ஒவ்வொன்றுமே உயிர் காப்பு materials. Now what to do? இந்த நிலைமையில அந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுக்கறதுன்னு அவர் முடிவு பண்ணுவாரு. கொஞ்சம் தனக்காக வந்து டைமிங் கேட்டு வாங்குறதுக்காக ஆக்சலரேஷனை டென் கிராவிட்டிக்கு குறைப்பாரு. அவர் குறைச்ச உடனே அவங்க லைன்ல வந்துருவாங்க. என்ன பைலட், ஏன் இப்ப குறைச்சிங்க? பட்டன், நீ எப்ப பாரு இப்படித்தான் பாட்டு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய பைத்தியம் உனக்கு இருக்கு, நீ ஏன் இப்ப ஸ்பீடா குறைச்ச அப்படின்னு அவர் வர்றவர் கேட்பார். அப்ப இவர் சொல்லுவார், உள்ள வந்து இன்னொருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். இன்னொருத்தவங்க இருக்காங்களா? இந்நேரத்துக்கு நீ போட்டு தள்ளி இருக்கணும்ல, ஏன்பா அலோவ் பண்ற? நம்மளை எப்படிப்பா அந்த நம்ம ரூல் படி நம்மளால யார் மேலேயாவது ஈவிரக்கம் இருக்கிறது ஒரு கேர்ள், ஒரு ஆம்பளை இருந்தா நான் ஏதாவது முடிவு பண்ணலாம். ஒரு பொண்ணு, அதுவும் ஒரு குழந்தை சார், தான் அண்ணனை பார்க்கணும் அது அழுதுகிட்டே இருக்கு. சரி இப்ப என்ன பண்ண போற? எனக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க, அதனாலதான் நான் வந்து ஸ்பீடை குறைச்சிருக்கிறேன். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள நான் எப்படியாவது அவங்களை கன்வின்ஸ் பண்ணி பாக்குறேன், don't worry அப்படின்ட்டு வச்சிருவாரு. இப்போ அவருக்கு ஒன் ஹவர் டைம் கிடைச்சிருக்கு. ஒன் ஹவர் டைம்ல அவரு அந்த பொண்ணை என்ன செய்யறது? அந்த பொண்ணு அதுக்குள்ள ஒண்ணு சொல்லும், எங்க அண்ணன் பேர் வந்து ரிஸ்பின், அவர்கிட்ட நான் பேச முடியுமா? நீங்க இப்ப யார்கிட்டயோ பேசுனீங்களே, உங்க அண்ணன் எங்க இருக்காரு?
ஹை வேர்ல்டா லோ வேர்ல்டா அப்படின்னு கேட்பார். மிர்மிர்ல எங்க அண்ணன் ஹை வேர்ல்டுல தான் இருக்காரு. ஹை வேர்ல்டுல இருக்காரா? இருங்க போட்டு பாருங்க. அவர் பேர் என்ன சொன்ன அப்படின்னு திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை பேரை கேட்டுப்பாரு. ஆன் பண்ணுவாரு. ஒரு ரேடியோ கவரேஜ்ல அவருக்கு அந்த ஹை வேர்ல்டு கிடைக்கும். இல்லையே, அவர் வெளியில தான் போயிருக்காரு. அவர் வந்து ரெண்டு மூணு வார்டு தள்ளி இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. அவரு இப்போ வந்து மிக மிக முக்கியமான ஒரு மெடிக்கல் தொழிலாளி. அவரு அவர் மெடிக்கல் தொழிலாளியா அங்க போயிருக்காரு. அவர் வந்து பிப்டி பர்சன்ட் டாக்டர். அவர் தான் மருந்தெல்லாம் கொடுக்குறாரு அந்த நோயாளிகளுக்கு. அவர் திரும்பி வரத்துக்கு தெரியல, ஒருவேளை தகவல் சொன்னா திரும்பி வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இமீடியட்டா அவர்கிட்ட பேசணும், அவருக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கட் பண்ணுவார். இந்த மீன் டைம் அந்த பொண்ணு சொல்லுவோம், நான் வேணா செத்து போயிடவா அப்படின்னு கேட்கும். நீயே முடிவு பண்ணிட்டீன்னா அதோட சந்தோஷம் வேற என்ன இருக்கு அப்படிம்பாரு அவரு. எதுக்காக நான் செத்து போனோம் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். இது பாருமா, இது வந்து ஒரு இடிஎஸ் ஸ்பேஸ்ஷிப். இந்த இடிஎஸ் ஸ்பேஸ்ஷிப்ல ரெண்டு ஹியூமன்ஸ்க்கு இடம் கிடையாது. ஒருத்தர் தான் இதில் டிராவல் பண்ண முடியும். எனக்கு மட்டும்தான் ரூட் தெரியும். ஒன்றை விட்டு நான் செத்து போகலாம். ஆனா அங்க இருக்கிற லட்சக்கணக்கான பேருக்கு இந்த மருந்துகளையும் மாத்திரைகளையும் இங்க இருக்கக்கூடிய மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸையும் கொண்டு போய் ரீச் பண்ணலன்னா சில நாட்களுக்குள்ளேயே லட்சக்கணக்கான பேருடைய மரணத்தை மனிதர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படிம்பாரு. எனக்கு ஒரு பேப்பரும் பென்சிலும் கிடைக்குமா? இதோ அதுக்குள்ள இருக்கு, வேணா எடுத்துக்க. அந்த காலத்து பேப்பர்லாம் இப்ப யார் யூஸ் பண்றாங்க? நாங்க வந்து அது வந்து டாய்லெட் கிளீனரா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் இருங்க, நான் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு நான் அப்புறமா முடிவு பண்றேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அண்ணனுக்கு ஒரு லெட்டர் எழுத ஆரம்பிக்கும். அண்ணா, இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன், நான் இதுல வந்துட்டேன், உங்க அண்ணன் தான் இப்ப எப்படி லைன்ல வருவார்ல, நீ உங்க அப்பா அம்மாவுக்கு எழுது அப்படின்னு அவர் ஐடியா கொடுப்பாரு. அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாவுக்கு லெட்டர் எழுதும். லெட்டர் எழுதும்போது அது சொல்லும், ஆஸ் அ நியூக்ளியர் சயின்டிஸ்ட் நான் எதையுமே சாதிக்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு வழி எழுதுவார். உடனே அவர் கேட்பாரு, நீ நியூக்ளியர் சயின்டிஸ்டா? ஆமா. இந்த வெஹிக்கிள் வந்து ஒரு நியூக்ளியர் ஃபியூல்ல தான் ஓடிட்டு இருக்கு, உன்னால ஏதாவது செய்ய முடியுமா? உன்னால ஏதாவது செய்ய முடியும்னா கண்டிப்பா நம்ம ரெண்டு பேருமா போய் மிர்மிர்ல ரீச் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இருக்கிற என் மனநிலையில எனக்கு மரண பயம்தான் இருக்கு, நான் எப்படி கான்சன்ட்ரேட் பண்றது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். அதுக்குள்ள அவங்க அண்ணா லைன்ல வந்துருவாரு. அண்ணா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அவ கதறி கதறி அழுவா. அப்ப அவங்க அண்ணா சொல்லுவாரு, நீ செஞ்சது மிகப்பெரிய தவறு, யாருக்கும் தெரியாம எப்படி ஒரு இடிஎஸ் ஷிப் ஸ்பேஸ்ஷிப்புக்குள்ள நீ வர முடியும், எப்படி நீ அந்த மாதிரி செய்யலாம்? எனக்கு ஒரு தங்கச்சி இல்லைன்னு கூட நான் நினைச்சுக்கிறேன், ஆனா லட்சக்கணக்கான இந்த மனிதர்களை என்னால காட்டி கொடுக்க முடியாது, I am very sorry அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். இப்போ இவங்க ரெண்டு பேர் தான், ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. நீ எவ்வளவு டைம் இருக்குன்னு அந்த பொண்ணு கேட்கும். ஃபார்ட்டி மினிட்ஸ் இன்னும் பாக்கி இருக்கு, அதுக்குள்ள ஏதாவது நீ செய்யலைன்னா கண்டிப்பா வேற வழி இல்லை, அந்த வென்டிலேட்டர் வழியா அவனை நான் தள்ளி விட்டுருவேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அந்த பொண்ணு உட்காந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். ஃபார்ட்டி மினிட்ஸ் கொஞ்சமா டைம் நெருங்க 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 அந்த பொண்ணு சொல்லும், ரெண்டு விஷயத்தை கிளிக் பண்ணியிருக்கேன் பார்ப்போம் அப்படின்னு. Somebody comes in line.
பட்டன் என்ன பண்ண, ஏன் என்னாச்சு, திடீர்னு உன்னுடைய ஃபியூல் டேங்க்ல ஃபில் ஆன காலியான இடமெல்லாம் ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு, என்ன பண்ண நீ, நீ மிர்மிருக்கு வந்து இறங்கிடு. இல்ல, இங்க ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு வந்து ஒரு நியூக்ளியர் சயின்டிஸ்ட்னு சொல்றா, சின்ன பொண்ணு தான், ஆனா நிறைய அகஸ்மாத்தான ரிசர்ச் எல்லாம் பண்ணி வச்சிருக்கு, so I think it works அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அந்த இடத்துல கதை முடிஞ்சிடும். மனிதர்களை விட மனிதர்களினுடைய அறிவியல் இருக்கு பாருங்க, அது எப்படி வேணா நம்மளை காப்பாற்ற முடியும். மனிதர்களை விட மனிதர்கள் மனிதர்கள் மீது வைக்கிற நம்பிக்கை இருக்கு பாருங்க, அது எப்படி வேணா நம்மளை காப்பாற்ற முடியும். இதை சொல்கின்ற இந்த அற்புதமான கதை எவ்வளவு நல்லா இருந்தது இல்ல? இதே போன்ற ஒரு கதையோடு நாளை சந்திப்போம். நன்றி.